தடவை பொங்கல் என்ன பொங்கல்? அல்வா பொங்கல். ஒரே ஒரு தொண்ணூத்தி ஏழு ரூபாயில ஒரு கிலோ அரிசி, அதுக்கப்புறமா வேற என்ன பை கொடுத்தாரு? சக்கரை, சக்கரை, இது எல்லாம் கரும்பு ஒண்ணு, மெலிஸ் கரும்பு ஒண்ணு, இது எல்லாத்தையும் சேர்த்து தொண்ணூத்தி ஏழு ரூபாய். அதுல வந்து பத்து ரூபாய் பர்சன்டேஜ் அவங்களுக்கு, அது போனா எண்பத்தி ஏழு ரூபாய். அது வந்து எடப்பாடியார் பொங்கல், இது வந்து அல்வா பொங்கல், திருநெல்வேலி அல்வா பொங்கல். இந்த பொங்கல் திருநெல்வேலி அல்வா பொங்கல்.
இப்பொழுது நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ் எம் சுகுமார் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
சால்வை போடுறதெல்லாம் மீட்டிங் முடிச்சுட்டு ஒன்று போட்டுக்கலாம். ம் போதும். ம் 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 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்து நம் நெஞ்சமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம், கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்துக்கு சொந்தக்காரரான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு நெருக்கமான நம்முடைய புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் ஐயா எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, உங்களுக்கெல்லாம் பிடித்தமான புரட்சி தலைவி சுமார் ஒன்றரை கோடி தொண்டர்களை உருவாக்கி நம் நெஞ்சமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு அற்புதமாக நான்கரை ஆண்டு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்து இந்தியாவிலேயே நற்பெயர் பெற்றுள்ள ஒப்பற்ற முதல்வர் ஐயா, முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர் ஐயா எடப்பாடி ஐயா அவர்களை வணங்கி, இன்றைக்கு நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூத்தி எட்டாவது பிறந்த தினத்தை மிகவும் அற்புதமாக ஏற்பாடு செய்து தலைமுறையாற்ற அமர்ந்துள்ள உங்களுடைய நகர கழக செயலாளர் அன்பு சகோதரர் இப்ராஹிம் கலிவுல்லா அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்துள்ள Mansoor Basha அவர்களே, இந்த அற்புதமான கூட்டத்திற்கு வந்துள்ள நம்முடைய கழகத்துடைய நகர கழக செயலாளர்கள் டபிள்யூ ஜி மோகனன் அவர்களே, சந்தோஷம் அவர்களே, விஜய் என்ற சித்தார்த்தன் அவர்களே, ஒன்றிய ஒன்றிய கழக செயலாளர்கள் ராதாகிருஷ்ணன் அவர்களே, பூங்கானம் அவர்களே, பூண்டி பிரகாஷ் அவர்களே, சாரதி அவர்களே, என் கே என் தினகரன் அவர்களே, அண்ணன் ராகவன் அவர்களே, நாவா கிருஷ்ணன் அவர்களே, சொரையூர் குமார் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, ஜிம் சங்கர் அவர்களே, ராம்சே அவர்களே, சதீஷ் அவர்களே, கந்தசாமி அவர்களே மற்றும் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு மேல் விசாரணை நகர நிர்வாகிகள் அக்பர் பாஷா அவர்களே, இசாத் அகமது அவர்களே, சர்பஸ் அவர்களே, அப்சல் அகமது அவர்களே, பர்வீன் பான் அவர்களே, ஷகிலா பான் அவர்களே, தாடி பாபு அவர்களே, ரஃபீக் அகமது அவர்களே, கிசார் அகமது அவர்களே, ரேஸ் பான் அவர்களே மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அசேன் பாஷா அவர்களே, மஸ்தான் அலி அவர்களே, பாபு அவர்களே, சாதிக் பாஷா அவர்களே, அதேவுல்லா அவர்களே, அகமது பாஷா அவர்களே, ஜருல்லா அவர்களே, அப்துல் ஹமீத் அவர்களே, ஹரீம் அலி அவர்களே, முகமது காஜா அவர்களே மற்றும் இந்த பகுதியினுடைய வார்டு கவுன்சிலர் அவர் பேர் என்னப்பா, கவுன்சிலர் சேட்டு அவர்களே மற்றும் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு விசாரம் பகுதியிலிருந்து வந்திருக்கும் அனைத்து கிளை கழக செயலாளர்கள், சகோதர சகோதரிகள், கழகத்துடைய மூத்த நிர்வாகிகள், அதே போன்று நமக்கெல்லாம் சிறப்புரை ஆற்ற வந்துள்ள நம்முடைய கழகத்துடைய சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர், முன்னாள் அமைச்சர், என்னுடைய நீண்டகால நண்பர், அற்புதமாக நமக்கெல்லாம் கருத்துக்களை சொல்ல வந்துள்ள மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம் அவர்களே, அதே போன்று பல படங்களை அற்புதமாக நடித்து, அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து, இருபத்தைந்து ஆண்டுகளா முப்பது ஆண்டுகளா, ஐம்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகளாக நம்முடைய கழகத்திற்காக உடல்நிலை சரியில்லை என்றாலும் அற்புதமாக செயல்பட்டு, இன்னும் சொல்ல போனால் இடைத்தேர்தலிலே அவர் வந்து மிகவும் அற்புதமாக பிரச்சாரம் செய்யக்கூடியவர். அம்மா பின்னாடி பிரச்சாரம் செய்ய வருகிறார் என்றால் இவர் முன்னாடி பிரச்சாரம் செய்து கொண்டு போக போய்கொண்டே இருப்பார். நான் பார்த்திருக்கிறேன் சிறுவயதிலே. அந்த மாதிரி ஒரு அற்புதமான நடிகர் அண்ணன் குண்டு கல்யாணம் அவர்களே, நேரமில்லாத காரணத்தினாலே மிகவும் நன்றாக பேசி உங்களிடம் பழகக்கூடியவர் அன்பு சகோதரர் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் சுமதாங்கி ஏழுமலை அவர்களே மற்றும் ஆற்காடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி கே ஆர் சீனிவாசன் அவர்களே, மாநில அண்ணா தொகுதியினுடைய துணை செயலாளர் தமிழரசன் அவர்களே, நம்முடைய மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் ஆர்ஜி கே நந்தகோபால் அவர்களே, கீதா சுந்தர் அவர்களே, டபிள்யூ எஸ் என் வேதகிரி அவர்களே, ரமா பிரபா அவர்களே, வலி அகமது அவர்களே, சுகுணா கணேசன் அவர்களே, அகிரி பாலாஜி அவர்களே மற்றும் மாவட்ட பிரதான செயலாளர்கள் முனுசாமி அண்ணன் அவர்களே, நாராயணன் அவர்களே, ராதிகா அவர்களே, புல்லட் மூர்த்தி அவர்களே, விஜய் ஆனந்த் அவர்களே, ஆக்கோ அண்ணாமலை அவர்களே, கே பி கே அப்துல்லா அவர்களே, தட்சிணாமூர்த்தி அவர்களே, புதுப்பாடி ராஜா அவர்களே, சேதுராமன் அவர்களே, கவிதா சிவராஜ் அவர்களே, தினகரன் அவர்களே, முகமது உமர் பாருக் அவர்களே, எழிலரசன் அவர்களே, ராஜி அவர்களே, சுரேஷ் அவர்களே, ஹரி அவர்களே மற்றும் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள நம்முடைய கழகத்தினுடைய அனைத்து பிரிவை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, மாணவர் அணி சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளே, கழகத்தினுடைய பிற அணியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளே, நம்முடைய இரண்டு தொகுதியிலிருந்து வந்திருக்கும் கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, நிர்வாகிகளே, கிளைக்கழக செயலாளர்களே, முன்னாள் இந்நாள் நிர்வாகிகளே, அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி உரை ஆற்ற உள்ள அரியூர் நூருல்லா முன்னாள் கவுன்சிலர் அவர்களே, இந்த பகுதியிலே எனக்காக நிறைய பிரச்சாரம் செய்துள்ள மகளிர் அணியை சேர்ந்த நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தலைவர் எம்ஜிஆருடைய நூத்தி எட்டாவது பிறந்த தினம். இது நூத்தி எட்டு மட்டும் நிற்காது, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வரைக்கும் இன்னும் பல்வேறு தலைமுறைகள் கொண்டாடக்கூடிய உலகத்திலேயே ஒரு ஒப்பற்ற தலைவர் யாருன்னா தலைவர் எம்ஜிஆர் தான். அவரெல்லாம் வந்து இஸ்லாமிய சமுதாயத்து மேல அவ்வளோ பற்று உடையவர். அவர் ஒரு நேரத்துல அவருடைய ஆட்சி காலத்துல அவர் முதலமைச்சராக இருக்கும்போது கடற்கரை சாலையில நம்ம கோட்டைக்கு போய் நின்றார். ஒரு பத்து பதினஞ்சு உலமாக்கள் நடந்து செருப்பில்லாத நடந்து போயிருக்காங்க. ஐயா வந்து சடனா வந்து எம்ஜிஆர் வந்து காரை நிற்க வச்சுட்டு, இந்த நேரத்தில் வெயிலில் வந்து நீங்கள் ஏன் வந்து காலில் செருப்பு இல்லாமல் நடந்து போறீங்க, எங்கே போறீங்கன்னு கேட்டிருக்காரு. அவர் நினச்சிருந்தா நேராக போயினே இருந்திருக்கலாம். இப்போ இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் கவுன்சிலர் கூட நிற்க மாட்டான், கவுன்சிலர் கூட நிற்க மாட்டான். யார் எப்படின்னா போனோம், நமக்கு என்ன ஆகுதுன்னு அவன் பாட்டு போயினே இருப்பான். ஆனால் அன்னைக்கு உலகம் போற்றக்கூடிய ஒரு தலைவன், உலகம் போற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர், இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நின்று அவங்க கிட்ட பேசுறாரு. நாங்கள் கோட்டைக்கு தாங்க வர்றேன், நாங்கள் வந்து எங்களுக்கு வந்துலாம் வந்து மாதம் மாதம் ஏதாவது ஊக்கத்தொகை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு உங்ககிட்ட வரோம். உடனே வந்து பின்னாடி திரும்பி உதவியாளர்கிட்ட சொல்லி இவங்களை மொத்த பேரையும் கோட்டைக்கு அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டாரு. இவங்க ஒரு அரை மணி நேரம் பொறுத்து அங்கே போயிருக்காங்க. அங்கேயே அந்த நேரத்திலேயே அப்பவே வந்து உத்தரவு போட்டார்.
வேற யாருன்னா செய்திருப்பாங்களா? அதிமுகவில் ஒரு முதலமைச்சர் ரோட்ல நடந்து போற ஒரு இஸ்லாமியரை நிறுத்தி பேசி கோட்டைக்கு வர சொல்லி அவங்களுக்கு உடனடியா உதவி செய்திருக்கார். அது மட்டும் இல்லை, அவர் வந்து இந்த இஸ்லாமியருக்கு பல உதவி செய்யக்கூடியவர். அவர் வந்து நிறைய படத்துல இஸ்லாமியரா நடிச்சிருக்காரு. அவர் வந்து உண்மையிலேயே அவர் நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் அவர் ஒரு இஸ்லாமியர் கூட அந்த மாதிரி ஒரு இதுவா இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமா உங்களோட வாழ்ந்த ஒரு தலைவன் யாரான்னா ஐயா எம்ஜிஆர் தான். எவ்வளவோ படிச்சு படிச்சு சொன்னோம் உங்களுக்கு, நீங்க வந்து நீங்களும் ஏமாந்து போயிட்டீங்க, எங்களையும் ஏமாத்திட்டீங்க. நீங்க நல்லாவா இருக்கீங்க இப்போ சொல்லுங்க? கிட்ட கிட்ட ஆறு முறை திருப்பி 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 திமுகவே வாக்களிச்சுங்க. அது மட்டும் இல்ல, கடந்த மூணு முறையா எம்பிக்கு பார்லிமெண்ட்டுக்கு திருப்பி திருப்பி திமுகவே வாக்களிச்சுங்க. ஏதாவது செய்தாங்களா? விசாரத்தை நாங்க சிங்கப்பூரா மாத்துறோம். நாங்க குழால தண்ணி வரல, காவால தண்ணி வரல, ரோடு வந்து பறக்குது, தூசு பறக்குது. இன்னும் பதிமூணு அமாவாசை இருக்குது, பதிமூணு பிறை இருக்குது. இந்த இப்ப நான் சவால் விடுறேன் இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினருக்கு, இந்த பதிமூணு பிறை பௌர்ணமியா மாறத்துக்குள்ளயும் உன்னால முடிஞ்ச அந்த விஷயத்துக்கு ஏதாவது செய்து கொடுப்பாங்களா? இந்த விசாரத்துக்கு ஏதாவது ஒண்ணு செய்து கொடுப்பாங்களா? ஒண்ணும் செய்ய மாட்டாரு. அவர் வந்து நினைச்சுங்கிறதே என்ன என்ன பண்ணாலும் விசாரத்துல நாம ஏதாவது பண்ணாலும் பண்ணலனாலும் ஓட்டு போடுறதுக்கு இருக்கிறாங்க இந்த ஜனங்க. இந்த ஜனங்க கொடுக்க வேண்டிய கொடுத்தா தானாவே வந்து ஓட்டு போட்டு போறாங்க, கொடுக்கலனாலும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு நினைப்புல உங்களுக்கு எதுவுமே செய்யாம அவர் அற்புதமா நல்லா இருக்காரு. இருக்கட்டும். அதிமுக ஆட்சியில குடிசை வாற்று மாற்று வாரியம்னு ஒண்ணு ஒண்ணு இருக்குது. அந்த வாரியத்தின் மூலியமா இப்போ உங்க ஊர்ல சேர்மன் இருக்காரு. ஒரு சேர்மன் இருந்தாரு, அவர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறமா இப்போ ஒரு ஒரு டம்மி சேர்மன் வந்திருக்காரு. அவருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறேன், பயாஸ் வந்து வைஸ் சேர்மனா இருக்கும் போது அன்னைக்கு சேர்மன் யாரு? ரஹ்மான் பாய். ரஹ்மான் பாய் பயாச வந்து ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த வீட்டுல ஒவ்வொருத்தரும் அஞ்சு அஞ்சு பேர் நாலு நாலு பேர் இருந்திருப்பாங்கல்ல. அந்த வீடு உள்ள நுழையும் போது இது யாரா கட்டி கொடுத்தது? அண்ணா திமுக காரன் கட்டி கொடுத்தது. இது யாரா பண்ணது? புரட்சி தலைவி அம்மா பண்ணது. இது யாரா பண்ணது? இது வந்து ஐயா எடப்பாடி பண்ணதுன்னு நினைச்சுப்பாங்கல்ல. அந்த அஞ்சு பேர் அந்த வீட்டுல இருக்கிறவங்க ஓட்டு போட்டிருந்தா இன்னைக்கு அண்ணா திமுக தான் ஆட்சி வந்திருக்கும். ஆனா ஏமாந்துட்டீங்க. அந்த நாளைக்கு கூட காலை இப்ப எல்லாம் மீட்டிங் முடிஞ்சோன்னு அந்த வீட்டு உள்ள போய் பாருங்க, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வீடு. ஆனா அதிமுக விழுந்த ஓட்டு ஆயிரம் ஓட்டு, ஆயிரம் ஓட்டு. அது மட்டும் இல்ல, திமுக ஆட்சியில மேல் விசாரம் பகுதியில் வசித்து வரோம், நானூத்தி எண்பத்தி அஞ்சு வீடு இடிச்சிட்டாங்க. அருமையான ஓட்டு போட்ட ஒரு பகுதி சாதிக் பாஷா நகர். அந்த சாதிக் பாஷா நகர் மக்கள் இன்னைக்கு எப்படி வாழ்றாங்க? அவங்களுக்காக கிட்ட கிட்ட இந்து மக்கள் ஐயாயிரம் பேர் திரண்டாங்க முத்துக்கடையில. அன்னைக்கு நீங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்தீங்க, நீங்க ரெண்டாயிரம் பேர் வந்தீங்க. உங்களுக்காக இந்த மொத்த பேரும் ஐயாயிரம் பேர் கூடினாங்க. நானூத்தி எண்பத்தி அஞ்சு வீடு, சாதிக் பாஷா நகரு, எம்ஜிஆர் நகரு, கலைஞர் நகரு, கருணாநிதி நகர்னு எல்லா நகரையும் இஷ்டு போயிட்டாங்க. நான் போய் பார்க்கிறேன், அங்க ஒரு அம்மா, பொதுவாகவே இஸ்லாமிய பெண்கள் யாரையும் தொட்டு பேச மாட்டாங்க, அவங்க கூட பிறந்த அண்ணன் இருந்தா கூட தொட்டு பேச மாட்டாங்க. நான் போய் நிக்கிறேன், என் கையை புடிச்சுன்னு ஒரு அம்மா கையை புடிச்சுன்னு அழுதாங்க. அவங்களுக்காகவே சுமார் பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணோம், சவால் விட்டோம். இன்னைக்கு மூணு வருஷம் ஆச்சு, ஒரே ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்களா? இன்னும் பதிமூணு மாசங்குது, இன்னும் பதிமூணு மாசங்குது. அது மட்டும் இல்லாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில தான் முப்பது படுக்கைகள் கொண்ட அரசு பொது மருத்துவமனை தரம் உயர்த்தி உருவாக்கப்பட்டது. மேல்தேசார் அரசு மருத்துவமனையில கர்ப்பிணி பெண்களுக்கு தனி வார்டு கட்டி கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான். ரெண்டு புதிய மேநீர் தண்ணீர் தொட்டி, குடிநீர் தொட்டி கட்டினது அதிமுக ஆட்சியில் தான். தமிழகத்திலே பைபாஸ் ரோட்ல நவீனமான நகராட்சி அலுவலகத்தை கட்டி கொடுத்ததோ நம்முடைய நகரமன்ற தலைவர் இருக்கும்போது, நம்முடைய ஆட்சியில ஐயா எடப்பாடி ஐயா இருக்கும்போது தான் கட்டினது. அதோட மட்டும் இல்ல, மேல் விசாரத்தை நான் சிங்கப்பூரா மாத்துவேன், மலேசியாவா மாத்துவேன், இந்த வாக்குறுதி கொடுத்து உங்களெல்லாம் ஏமாத்தி ஓட்டு வாங்கி நாலு முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆனாரு. அப்ப இதெல்லாம் ரெக்கார்டு பண்ணி அனுப்பு. நாலு முறை ஆனாரு, ராணிப்பேட்டையா கூட ஆகல, அப்படியே தான் இருக்குது விசாரம். அது மட்டும் இல்ல, ஐயா எம்ஜிஆர் இருக்கும்போது எவ்வளவோ திட்டங்களை உருவாக்கி தந்தார். வீடு முதல் முதல்ல குடிசை வீடு வந்து ஓடு வீடா மாத்தி கொடுத்தது ஐயா எம்ஜிஆர் தான். அதோடு இல்லை, அப்பெல்லாம் வந்து நிறைய வீட்டுகளுக்கு விளக்கே இல்லை. வீட்டுக்கு ஒரு விளக்கு திட்டத்தை கொண்டு வந்தது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தான். சத்துணவு கொண்டு வந்து எல்லா ஊருக்கும் சத்துணவு கொடுத்து எல்லா பிள்ளைங்களையும் படிக்க வச்சவர் எம்ஜிஆர் தான். இந்த மாதிரி பல அற்புதமான திட்டங்களை கொண்டு வந்தார். கல்லூரியை கொண்டு வந்தது. இப்ப விஷாரத்தில் இருக்கிற கலை கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரியா இதெல்லாம் மாறினதுக்கு காரணம்னா தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் தான். விஷார் அது மட்டும் இல்ல, வேலூர்ல விஐடி, ஆரணியில இருக்கிற காலேஜ், சென்னையில போற வழியில இருக்கிற காலேஜ் எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்து எல்லா பிள்ளைங்களும் நல்லா படுவாய் படிக்கணும் அப்படின்னு உருவாக்கி கொடுத்தோம் தலைவர் எம்ஜிஆர் தான். அதுக்கப்புறமா புண்ணியவதி புரட்சி தலைவி அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. கொஞ்சமா நஞ்சமா செய்தாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. அது மட்டும்னா இஸ்லாமியர் கிடையாது, இவங்களுக்கு கிடையாதுன்னு நான் சொன்னாங்க. மொத்த பேருக்கும் கொடுத்த ஒரு தலைவி புரட்சி தலைவி அம்மா தான். நல்லா படிச்ச கல்லூரியில படிச்ச பிள்ளைங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. பிளஸ் டூ பிளஸ் ஒன்ல இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தாங்க. நீங்க நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்தீங்க இல்லையா பை? இருபத்தஞ்சாயிரம். அதோடு மட்டும் இல்லாம லேப்டாப்பு, சைக்கிள் சொல்லிக்கிட்டே போலாம், ஃபேனு, விசிறி எல்லாம் உங்களுக்கு எல்லாம் வந்துச்சே இல்லையா? ஃபேன் வந்துச்சே இல்லையாம்மா? முதியோர் பென்ஷன் ஆயிரத்தி முந்நூறு பேர் கொடுத்துருக்காங்க. இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துட்டு ஒரு வீட்டுல யாருன்னா அரசாங்கத்துல வேலை செய்தா அவங்களுக்கு யாருக்குமே கிடையாது. சத்துணவுல வேலை செய்தா அவங்களுக்கு யாருக்குமே கிடையாது. நீ வந்து ஸ்கூட்டி வச்சிருந்தா உன் வீட்டுல கிடையாது, கார் வச்சிருந்தா கிடையாது, கடனை வாங்கி கார் ஓட்டி எங்கன்னா ஓட்டி இருந்தாருன்னா அவருக்கு கிடையாது. இந்த மாதிரி கிடையாது கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஐநூத்தி இருபது பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்தின ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இன்னைக்கு இங்க இருக்கிற பெரிய பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நண்பர்கள் வந்து அவங்களும் ஏமாத்தி உங்களையும் ஏமாத்தி இருக்கிறாங்க. ஒரே ஒரு நகர செயலாளர் அண்ணன் அக்பர் பாய், மன்சூர் பாய் வானாடான்னு சொல்லிட்டு தலைமொழிட்டு வந்துட்டாங்க. இப்ப ஒரு ஏழைப்பட்டவன புடிச்சுட்டு வந்து வச்சிருக்காங்க. இன்னும் பதிமூணு மாசம் இருக்குது. அவருக்கு ஆயிரத்தி எட்டு கடங்குது. இதான் கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ண சொல்லி பார்க்கலாம். நீ உதப்பட்டு கூட சாவு, உனக்கு உனக்கு அஞ்சு பைசா கொடுக்க மாட்டாங்க இல்லையா பை? அவர் எக்கர் கட்டினா போட்டோம், எந்த விதமான உதவியும் செய்ய மாட்டாங்க. அவர் அடியாளா இருக்கணும், அவர் வந்து எடுபடியா இருக்கணும். அதுக்கு தான் வந்து ஒரு ஆளை போடுகிறாங்க. நல்லா நீங்களாம் புரிஞ்சுங்க.
அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இன்னும் இருக்கிற பதிமூணு மாசத்துல நீங்கெல்லாம் சிந்திக்கணும். அவர் வந்து மந்திரி, அவர் நினைச்சா இந்த வீடு இடிச்சு போனதுக்கு இந்த பக்கம் மலை மேல இருக்கவங்க போன மாசம் வந்து ஒரு கல் வந்து விழுதுன்னு சொன்னாங்க. நாங்கெல்லாம் போய் மேலே போய் பார்த்தோம். உருண்டு வந்திருந்தா ஒரு பத்து பாஞ்சு வீடு போயிருக்கோம். பத்து பாஞ்சு வீடு போயிருந்தா அது உள்ள இருக்கவங்களாம் செத்துருப்பாங்க. நாங்கள் போய் அதுக்கு ஒரு அவங்களுக்கெல்லாம் அறிவு அறிவுரை கூறி அதை வந்து பள்ளத்தில் தள்ளுறதுக்கெல்லாம் வழி பண்ணி நாங்கள் மேலே நடந்து போனோம். ஆனால் இந்த சட்டமன்ற உறுப்பினரோ இந்த அமைச்சரோ யாரும் வந்து மேலே வந்து பார்க்கல. நாங்கள் வந்து பார்த்து கலெக்டர் வந்து அதை உடச்சி கிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணி ஒப்பு நோக்கி விட்டாங்க. இந்த பதிமூணு மாசத்துல அவங்க அரசாங்கம் இருக்குது. இந்த அரசாங்கம் நினைச்சா உங்களுக்கு தனியா இடம் வாங்கி வீடு கட்டி கொடுக்கலாம். பண்ணுவாங்களா? பண்ணுவாங்களாம்மா? நீங்க ஒட்டு மொத்தமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுங்க. நாங்க சுமார் ஒரு பத்து ஏக்கரா நிலத்தை அரசாங்கம் மூலியமா வாங்கி உங்களுக்கு எல்லாருக்கும் அபார்ட்மெண்ட் கட்டி வீடு இல்லாதவங்களுக்கு மொத்த பேரும் வீடு கொடுக்குறோம். மொத்த பேருக்கு நாங்க வீடு கொடுக்குறோம். இதுல சவாலா ஏத்துக்கின்னு முடிஞ்சா அந்த அமைச்சர் அவர் நினைச்சா இந்த பதிமூணு மாசத்துல பண்ணலாம். இந்த அப்பதான் வந்து ஏதோ டெபாசிட் தான் வாங்குவாரு. அவர் வந்து உடனடியா இதுக்கு இந்த சவாலை ஏத்துக்கின்னு ஏற்பாடு பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். அவருக்கு வாக்களிச்ச என்ன நகர், சாதிக் பாஷா நகர், அன்ஷா நகர், மலை மேல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இடம் வாங்க சொல்லு. கிட்ட கிட்ட இந்த ஊர்ல வந்து சுமார் ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேல வீடு இல்லை, குடிசையில இருக்கிறாங்க. போய் பார்த்தா வைத்தஸ்லாம் இருக்குது. நிறைய பேர் வீட்டுல கது கூட இல்லை, கோணி பை தொங்கி நிக்குது. அந்த மாதிரிலாம் வாழ்றாங்க. நீங்களாம் மாறணுமா? ஐயா எடப்பாடி ஐயா ஆட்சி புரிஞ்ச ரெண்டு நாலரை வருஷத்துல ரெண்டு வருஷம் கொரோனா, ஏதாவது வரி ஏத்தினாரா இல்லை ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு பண்ணாரா? அற்புதமான மனிதர். ரெண்டாயிரம் ரூபாய் கொரோனா நேரத்துல கொடுத்தாரு. இன்னைக்கு இவ்வளோ பேர் உயிரோடு இருக்கிறாங்கன்னா யாரால? அவர் போட்ட ஊசியால. ரெண்டு ரெண்டு ஊசி போட்டாரே இல்லையா? ரெண்டு ரெண்டு ஊசி போட்டாரே இல்லையா? எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு ஊசி போட்டதுனால தான் இன்னைக்கு எல்லாருமே வந்து உயிரோடு இருக்கிறோம். அதுக்கு காரணம் ஐயா எடப்பாடி தான். அதுக்கப்புறமா அது மட்டுமா பண்ணாரு, பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்தாரு. பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்தாரு. சரி, உங்களுக்கு தான் பொங்கல் இல்லையா, உங்களுக்கு கொடுத்தா கொடுக்காத கூட விட்டுக்கலாம், கொடுத்தாரே இல்லையா? அது மட்டும் இல்ல, அரிசி கொடுத்தாரு, பருப்பு கொடுத்தாரு, திராட்சை கொடுத்தாரு, முந்திரி கொடுத்தாரு, கரும்பு கொடுத்தாரு. இவ்வளவும் பண்ணி ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்தாரே இல்லையா? ஆனா இந்த தடவை பொங்கல் என்ன பொங்கல்? அல்வா பொங்கல். ஒரே ஒரு தொண்ணூத்தி ஏழு ரூபாயில ஒரு கிலோ அரிசி, அதுக்கப்புறமா வேற என்ன பை கொடுத்தாரு, சர்க்கரை, சர்க்கரை, இது எல்லாம் கரும்பு ஒண்ணு, மெலிஸ் கரும்பு ஒண்ணு, இது எல்லாத்தையும் சேர்த்து தொண்ணூத்தி ஏழு ரூபாய். அதுல வந்து பத்து ரூபாய் பர்சன்டேஜ் ஆகும் உங்களுக்கு. அது போனா எண்பத்தி ஏழு ரூபாய். இதுக்கு நீ போய் அரை நாள் நின்னுக்கணும். ஐயா எடப்பாடி ஐயா காலத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அரிசி எல்லாமே கொடுத்தாரே இல்லையா? எல்லாம் நீங்களாம் சிந்திக்கணுமா? ஆனா இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு? வீட்டு வரி, குழா வரி, குப்பை வரி, பால் வரி, இத்தனை வரியை போட்டு உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்ல, பஸ் ஃப்ரீயா விடுறேன்றாரு. இந்த பக்கம் பதினஞ்சு பஸ் போய் இருந்துச்சு. எல்லாம் நீங்க துட்டு கொடுத்தா மூணு ரூபாய் நாலு ரூபாய் கொடுத்து நேரா வேலூர் போயிட்டு இருந்தீங்க. இந்த பிரியா விடுறேன்னு சொல்லிட்டு எல்லா பஸ்ஸும் நிறுத்திட்டு ஒரே பஸ், வேற வழியே இல்லை. நீங்க எதை போறீங்க? இப்போ ஆட்டோல போறீங்க. பஸ்ஸே உள்ள வரதில்லை, ஆட்டோல போறீங்க. அது என்ன ரோஸ் பஸ்ஸுன்னாங்க, அது ரோஸே வரதில்லை. நீங்க ரோஸ் ரோஸ்ன்னு தான். அல்ல, இதெல்லாம் நீங்க சிந்திச்சு எதிர்கால காலத்துல நீங்க ஐயா எடப்பாடி ஐயாக்கு வாக்களிச்சீங்கன்னா எந்த வித கொம்பனும் வந்தாலும் விசாரத்துல நுழைய முடியாது, விசாரத்துக்கு கெடுதலும் நடக்காது. நாங்க உங்களோடு தான் வாழ்வோம், உங்களுக்காக தான் செயல்படுவோம், உங்களுக்காக தான் பாடுபடுவோம். அதுல எந்த வித மாதிரி பின்னாடி காமிச்சிட்டு ஓட மாட்டோம். நாங்க உங்களுக்காகவே அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா உங்களால வந்து நாங்க வந்து சாவுமே கண்டி உங்களுக்காக தான் வாழ்வோம். நீங்க சிந்தித்து பாருங்கள். வருகின்ற காலத்தில் இரட்டை இலை, இரட்டை இலை, ஐயா எடப்பாடி, ஐயா எடப்பாடி, இதை மட்டும் மறக்காதீங்க. இதுல வந்து இன்னைக்கு ஏதோ உங்களுக்கு நீங்க போடுற ஓட்டுக்காகவோ நீங்க செய்யறதுக்காகவோ நான் சொல்லல, நிச்சயமா சொல்றேன். உங்களுக்கு அடுக்குமாடி வீடு கட்டி ஒவ்வொருத்தருக்கும் வழங்கக்கூடிய ஏற்பாடு. இதுல இருக்கார் அமைச்சரா வருவார் நாளைக்கு, சிறுபான்மை பிரிவு, சிறுபான்மை பிரிவு சேர்ந்தவர், எல்லா கஷ்டம் தெரிஞ்சவர். அவரு கையெழுத்து போடுற வரைக்கும் விட மாட்டேன். அவரை கூட்டிட்டு போய் ஐயா எடப்பாடி ஐயா கிட்ட கேட்டு உங்களுக்கு எல்லா விதமான பலனும் கிடைக்கிறதுக்கு உண்டான வழி பண்ணுவனே கண்டி ஓட்டு வாங்கின்னு போய் வீட்டுல உட்காந்து இருக்க மாட்டேன். தயவு செய்து சிந்திச்சு பாருங்கள், வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.